செய்வதையும் அவர்களுக்கு நீதி செலுத்துவதையும் அல்லாஹ் ஒருபோதும் உங்களுக்கு தடை செய்யவில்லை. யாருக்கு தடை செய்யறான்னு கேட்டா, நம்மளையே அழிச்சு சொத்து சுகத்தை எல்லாம் பறிச்சுக்கிட்டு நம்ம வீட்டை அவன் எடுத்துக்கிட்டு ஓடுறான்னு விரட்டி விட்டான்னு சொன்னா அந்த மாதிரியான ஆட்களுக்கு நீங்க ஒண்ணும் செய்யக்கூடாது. உதவிகள் செய்ய, அநியாயம் செய்யக்கூடாது, தனி விஷயம். உதவிகள் செய்யக்கூடாது. அதாவது போர் செய்யறதுக்கு ஆயுதம் தூக்கிட்டு வர்றான், அந்த மாதிரியான ஆட்களுக்கு. வேற முஸ்லிம் அல்லாத சகோதரர்களுக்கு வந்து நீங்கள் உதவுவதை Islam தடுக்கல, அல்லாஹ் தடுக்கலன்னு சொல்லி திருமறை Quran சொல்லுது. ஆனா ஒன்னே ஒண்ணு இருக்கு, அவர் சொன்னதுல என்னன்னு கேட்டா, தர்மங்களை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம் அல்லாத யார் வேண்டாலும் யூதர்கள் கிறிஸ்தவர்கள்லாம் நபிகள் நாயகம் காலத்துல தர்மத்தை வாங்கிட்டு போயிருக்கிறாங்க. இந்த பெருநாள் இருக்குல்ல, நோன்பு பெருநாள்னு ஒரு பண்டிகை இருக்குது. அந்த நோன்பு பெருநாளைக்காக வேண்டி எல்லாரும் அந்த பண்டிகையை கொண்டாடணுங்கிறதுக்காக வேண்டி Islam த்துல வந்து ஒவ்வொரு வசதி படைத்தவங்களும் ஒரு குறிப்பிட்ட அளவு தானியத்தை அல்லது அதற்குரிய தொகையை ஒவ்வொருவரும் தர்மமா கொடுக்கணும். ஏன்னா அன்றைய தினத்துல இந்த பெருநாள் கொண்டாடாத முஸ்லீம் ஒருத்தரும் இருக்கக்கூடாது. பெருநாள்ங்கிறது சந்தோஷமான ஒரு நாளை சமுதாயம் முழுசுமே கொண்டாடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த ஒரு நாள் விஷயம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு நாள் செய்யற தர்மத்தை முஸ்லீம் கொண்டு தான் செய்யணும். ஏன்னா மத்தவங்க நீங்க பெருநாள் கொண்டாட போறது இல்ல. பெருநாள் ரம்ஜான் பெருநாள் ஒரு பண்டிகை நாங்க கொண்டாடுறோம். இந்த பண்டிகையை யாரு கொண்டாடுவாங்க? முஸ்லீம்கள் தான் கொண்டாட போறாங்க. இவங்க தான் புத்தாடை அணியணும், இவங்க தான் அந்த அதுக்குரிய சுவையான உணவுகளை எல்லாம் உண்ணணும். அதுக்காக வேண்டி பெருநாள் தினத்தில் மாத்திரம் அந்த ஒரு நாள் வழங்கப்படக்கூடிய அந்த தர்மத்தை ஏழை முஸ்லீம்கள் பெருநாள் கொண்டாடுவதற்காக நீங்க வழங்கிருங்க. 365 நாள்ல 364 நாளைக்கு யாருக்கு வேணாலும் கொடுத்துக்கலாம். இந்த 365வது இந்த ஒரு நாள்ல தான் நீங்க முஸ்லீம்கள் அன்றைக்கு பெருநாளை கொண்டாட வேண்டி இருக்குது. அதற்குன்னு முஸ்லீம்கிட்ட உள்ள வசதியானவங்கள்ட்ட வாங்கி அந்த ஏழைகள் வீட்டிலையும் அடுப்பறியணும். பெருநாள் தினத்திலையும் ஒரு முஸ்லீம் போய் பிச்சை எடுக்க கூடாது. ஏன்னா பெருநாள் ஒவ்வொரு மதத்திலையும் பண்டிகைகள் இருக்கும். பண்டிகைகள் வந்து அவங்கவுங்க நல்லா இருக்கிறதுக்கு இருக்கும். Islam ஒரு பண்டிகை கொடுத்துச்சுன்னு சொன்னா அந்த இதை எல்லாரும் கொண்டாடணும், வழிவகையும் செய்யணும். அதுக்காக என்ன செய்யுதுன்னா ஒவ்வொருவரும் 20 ரூபா 25 ரூபா கணக்குக்கு அந்த தானியத்தோட ரேட்டை மதிப்பு போட்டு அதை ஒவ்வொருத்தரும் தர்மம் செஞ்சு ஆகணும். என் குடும்பத்துல 10 பேர் இருந்தா நான் 10 பேருக்கு 200 ரூபா கொடுக்கணும். 10 பேர் கணக்கு பண்ணி 200 ரூபா தர்மம் செய்யணும். இப்படி இதை மொத்தமா நாங்க கலெக்ட் பண்ணி என்ன செய்வோம், ஏழைகள் வீடு இருந்துச்சுன்னா 500, 1000, 2000 கொடுத்துருவோம். அவங்க ட்ரெஸ் எல்லாம் எடுக்கணும் இல்லையா? இந்த மாதிரி ஒரு பண்டிகை கொண்டாடுறதுல ஒரு முஸ்லீம் கூட அன்னைக்கு பட்டினியா இருக்கக்கூடாது. என்னைய மாதிரியே என் பக்கத்து வீட்டுல உள்ள ஒரு ஏழையும் இருக்கணும். அப்பதான் எல்லாரும் சந்தோஷமா அதை கொண்டாட முடியும். யாரு இந்த பண்டிகையை கொண்டாடுறாங்களோ அவங்களுக்குன்னு வழங்கப்பட்ட அந்த ஒரு தர்மத்தை மட்டும்தான் அவங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லுதே தவிர மீதி உள்ள 364 நாள் கொடுக்கக்கூடிய தர்மத்துல வந்து முஸ்லீமுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லல, தேவை உள்ளவனுக்கு தான் கொடுக்கணும்னு சொல்லுது Islam. அதான் அடிப்படை. கொஞ்சம் முஸ்லீம் சகோதரர்கள்லாம் பின்னாடி போயிட்டீங்கன்னா முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வந்து பின்னாடி உட்கார்ந்துருக்காங்க அங்கங்க, அவங்களுக்கு இடம் கொடுங்க, காலியா விட்டுட்டு போங்க. இந்த நிகழ்ச்சி அவங்களுக்கு தான். பின்னாடி போய் நின்றுக்கிற கூட செய்யலாம். முன்னாடி முஸ்லீம் அல்லாத சகோதரர்களுக்கு முன்னாடி இடம் இருக்குவாங்க.
ரம்ஜான் போன்ற பண்டிகை நாட்கள்ல, பக்ரீத் போன்ற ஆடுகள் எல்லாம் நிறைய லட்சக்கணக்கில் வெட்டி இது பண்றாங்க.
சரி
அது ஒரு அஹிம்சைன்னு மத்த மதங்க ஃபீல் பண்றாங்க. நீங்க அதை எப்படி ஃபீல் பண்றீங்க?
சரி. அதாவது ரம்ஜான் பக்ரீத்ல எல்லாம் ஆடுகள் அறுக்கிறாங்க இல்லையா, அது வந்து ஹிம்சை, அது ஒரு துன்புறுத்துதல், ஜீவகாருண்யத்துக்கு எதிரானது என்று மற்றவங்கள் கருதுறாங்க. நீங்க Islam என்ன, நீங்க என்ன கருதுறீங்கன்னு கேட்கறாங்க. பண்டிகைக்கு மட்டுமில்லை, பொதுவாகவே எப்போதுக்குமே எடுத்துக்கலாம். பண்டிகையிலையும் அறுக்கிறாங்க, அன்றாடம் கூட என்ன செய்யுது, ஆடுகள் அறுக்கப்படுது, மாடுகள் அறுக்கப்படுது, அன்றாடம் இது நடந்துகிட்டு தான் இருக்குது. இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, அது ஒரு உயிர். எது அந்த நல்ல பிரச்சனை விளங்கி இருக்கா சொல்றேன். ஆடுங்கிறது நம்மள மாதிரி ஒரு உயிர், மாடு வந்து நம்மள மாதிரி ஒரு உயிர். நம்முடைய ஒரு சுகத்துக்காக வேண்டி அந்த உயிரை வந்து அழிக்கிறது வந்து என்ன நியாயம் அப்படிங்கறத அவங்களுடைய கேள்விங்க. நம்முடைய சுகத்துக்காக வேண்டி அந்த உயிரை அழிக்கலாமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேள்வியை கேட்கிறாங்க. ஒன்றை நீங்க சிந்திச்சு பார்க்கணும். ஆடு மாடுகள் எப்படி உயிர் உள்ளவையோ அதே மாதிரி தானியங்கள் இருக்கு பாருங்க, பயிர் பச்சைகள், அதுவும் உசுறு உள்ளதுதான். உயிர்ல பல வகை இருக்கு. மனிதனுடைய உயிர் வந்து சிந்திக்கக்கூடிய அளவுக்கு உள்ள உயிர். ஆடு மாடுகளுடைய உயிர் வந்து அசைவதற்கு உரிய அளவுக்கு உள்ள அசைவது, பெருக்கம், இனப்பெருக்கம் செய்வதற்கு உரிய அளவுக்கு தான் அதனுடைய உயிர் இருக்குது. இந்த பயிர் பச்சைகளுக்கு உயிர் இருக்குது, அது இருந்த இடத்துல இருந்து உற்பத்தி பண்றதுக்கு உள்ள உயிர் இருக்குது. உயிர் இல்லாட்டி உற்பத்தி ஆகுமா? இது ஒரு வளருமாங்க? இது வளர்வது இல்லை. 100 வருஷத்துக்கு மண்ணுக்குள்ள புதைச்சி வச்சு எடுத்தாலும் வளர்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஒண்ணுமில்லாம போயிடும், துருப்பிடிச்சு போயிடும். அப்ப இதுல ஒண்ணுமே, இதுல உயிர் சத்து இல்லை, இது வளராது. இதை கொண்டு போய் புதைச்சா வளராது. நிப்பாட்டி வச்சோம்னா 5 வருஷம் சொன்னோம்னா இவ்வளவு வருஷம் பெருசா போயிடுறது இல்லை. அப்ப வீடுகள் வளர்வதில்லை. அப்ப எது மட்டும் வளருது? இந்த தானியங்கள் வளருது, செடி கொடிகள் வளருதுன்னு சொன்னா அதுலயும் ஒரு உயிர் இருக்குது. அதனாலதான் இனப்பெருக்கம் கூட செய்யுது. இந்த மைக்கு இனப்பெருக்கம் செஞ்சுன்னா அப்புறம் மைக் உற்பத்தி பண்ண தேவை இருக்குமா? ஒண்ணு வாங்கி வச்சா அது கூட குட்டி போட்டுக்கிட்டு இருக்கும், புள்ள குட்டியில் கொடுத்துட்டு இருக்கலாமே. இது வந்து இனப்பெருக்கம் செய்யாது. இனப்பெருக்கம் எது செய்யுதுன்னு பாத்தீங்கன்னா உயிர் இருந்தா தான் செய்ய முடியும். உயிர் இல்லாட்டி இனம் பெருகவே பெருகாது. அப்ப ஒரே ஒரு நெல்லை போடுறீங்க, அது 1000 நெல்லா வருதுன்னு சொன்னா இந்த ஒரு நெல்லு கஷ்டப்பட்டு அது வளர்ந்து அது கர்ப்பமாகி அது வந்து ஆயிரக்கணக்கான குழந்தைகளை பெற்றெடுக்குது. அந்த குழந்தை தான் நம்ம நல்லா தானியமா சாப்பிட்டுட்டு இருக்கோம். இப்ப நம்ம கேட்கறது என்ன தெரியுமா? உயிர்களை வதை செய்யக்கூடாது என்று சொன்னா அதையெல்லாம் செய்யக்கூடாது. அதாவது நமக்கு அடுத்த தகுதியில உள்ள உயிர் ஆடு மாடுகள். ஆடு மாடுகளை ஒப்பிடும்போது அதுக்கு அடுத்த தகுதியில உள்ள உயிர் வந்து இந்த பயிர் பச்சைகள். இந்த பயிர் பச்சைகளை ஆடு மாடுகளை போய் திங்கி பாக்குறோம்.
அதாவது அதுல நல்லா கடவுள் வந்து பாடம் படிக்கிறார். இந்த பயிர் பச்சைகளை வந்து ஆடு மாடு திங்குது, அந்த உயிரை இந்த உயிர் திங்குது. அது என்ன விளங்குறோம்? மேலே உள்ள அந்தஸ்துல உள்ள உயிர் வளர்வதற்காக கீழே உள்ள ஒரு உயிர் வந்து அழிவதை பற்றி நம்ம கவலைப்படக்கூடாது அப்படிங்கறத இந்த இயற்கை தரக்கூடிய பாடம். அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா காய்கறியும் திங்க கூடாதுன்னு சொல்லுங்க, அதுவும் ஜீவன் இருக்கு, அதுவும் துடிக்கு நமக்கு தெரிகிறது இல்ல. காய்கறிகள்ல, தானியங்கள்ல, பயிர் பச்சைகள் எல்லாத்துலயுமே உயிர் இருக்குது. கீரை தண்டை அப்படி இப்படி சாப்பிடுறோம், அதுல உயிர் இல்லையா? உயிர் இருக்குதான் செய்யுது. அப்ப உயிர் இருக்கக்கூடியதை சாப்பிடக்கூடாதுங்கிறத எடுத்துக்கிட்டோம்னா இதையும் தவிர்க்கணும் ஒண்ணு. ரெண்டாவது அதை விட்டுருவோம், இந்த உயிரை எடுத்துக்கிறோம். இந்த உயிரை இயங்கக்கூடிய அசையக்கூடிய இந்த உயிரை எடுத்துக்கிறோம். இந்த உயிரை நீங்க சாப்பிடவே இல்லையா? சாப்பிடாத ஒரு மனுஷன் சொல்லுங்க பார்ப்போம். நீங்க தண்ணி குடிக்கிறீங்க இல்லைங்க, தண்ணி சாதாரண தண்ணி, வேற தண்ணி இல்ல, சாதாரண தண்ணி, தண்ணி குடிக்கிறீங்களா இல்லையா? இந்த தண்ணியை நீங்க டெஸ்ட் பண்ணீங்கன்னு சொன்னா லட்சக்கணக்கான உயிர் அதுல இருக்குது. கண்ணுக்கு தெரியலங்கிறத வேண்டா ஒத்துக்கிறங்க, இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு புழு அளவுக்கு பார்க்க முடியும், கருவிகள் இருக்குது. நம்ம கண்ணுக்கு தெரியாம வளருவதற்கு முன்னாடி சின்ன சின்னதாக லட்சக்கணக்கான உயிர்களை வந்து அப்படியே நம்ம குடிக்கிறோம். தண்ணியை குடிச்சா கூட நீங்க அதுல உள்ள பாக்டீரியாங்கிற அந்த கிருமியோட தான் சேர்த்து குடிக்கிறீங்க. காய்ச்சி குடிச்சீங்கன்னு சொன்னா அந்த பிரியாணி அவிச்சு சாப்பிடுறீங்க, அவ்வளவுதான். நீங்க வெந்நீர் சாப்பிட்டாலும் அசைவம் தான் சாப்பிடுறீங்க, தண்ணீர் சாப்பிட்டாலும் அசைவம் தான் சாப்பிடுறீங்க. என்ன அப்ப நீங்க அசைவத்தில இருந்து இந்த உயிர்களை சாப்பிடுறதுல இருந்து யாரும் தப்பிக்கவே முடியாது, எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். நீங்க காற்றை சுவாசிச்சு உள்ள இழுத்தா கூட காற்றுகள்ல இருந்து ஆயிரக்கணக்கில் மூக்குவழியா வர எத்தனை உயிர்கள் உள்ள போகுது. அப்ப இதையே நம்ம உயிர் வதை நினைக்கிறது இல்ல. அப்போ தானே நம்ம அந்த மாதிரி நினைச்சோம்னு சொன்னா மண்ணு கல்லு தான் சாப்பிடணுங்க, விளங்குதா? நீங்க தண்ணி கூட சாப்பிட முடியாது, தண்ணியில அது மாதிரி இருக்கு. நீங்க சாப்பிடுற சோறை சமைச்சீங்கன்னு சொன்னா அதோட சோத்தோட சேர்த்து சின்ன சின்ன ஐஸ் இல்லாம ஆயிடும். அப்ப சோறை சாப்பிட்டோம்னு சொன்னா அதுல உள்ள சின்ன சின்ன கிருமிகள்லாம் சேர்ந்து பிரியாணி ஆகி தான் உள்ள போகுது. மசாலா வேண்டாம் இல்லாம இருக்கலாம், சாதாரண சோறே பிரியாணியா தான் மனுஷன் உள்ள போகுது. கிருமிகள் இருக்குது, பாக்டீரியாக்கள் இருக்குது. அப்ப இதை நம்ம உயிர் வதை நினைக்கிறது இல்ல, நம்மள அறியாமலே நம்ம சாப்பிட்டு தான். அவ்வளவு வேணாங்க. நீங்க பால் கறந்து சாப்பிடலாம்னு ஒத்துக்கிறாங்களே, இது பால் சைவமா சைவமா? பகுத்தறிவோட பதில் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு மாட்டுல இருந்து வரக்கூடிய ஒரு பகுதி ஒரு இறைச்சி அசைவம், அதுல இருந்தா அந்த பாலும் வருது, அதனோட ரத்தத்துல இருந்தா பாலா மாறி வருது, அதுவும் அசைவம் தானே. அதுவும் ஒரு ஜீவ காருண்யத்துக்கு எதிரானது தானே. ஒரு பெண்ணிட்ட இருந்து சுரக்கிற பாலை வந்து கறந்து யாராவது விற்பனை செய்வாங்களா? அந்த குழந்தைக்கு சொந்தம்னு சொல்றாங்க இல்லையா? ஒரு மாட்டுல இருந்து கறக்கிற பால் அந்த குட்டிக்கு தானே சொந்தம். எதுக்காக ஒரு மாடு கன்று போட்ட உடனே அதுக்கு பால் சுரக்க எதுக்காக வேண்டி? அதனுடைய குட்டிகளை கொடுக்கறதுக்காகத்தான் அந்த பால் சுரக்குது. நீங்க குட்டிகளை கொடுக்காம அதை இப்படி காட்டி ஏமாத்தி போட்டு கட்டி வச்சுட்டு கறந்து கறந்து குடிக்கிறீங்கள, இதை பார்த்து அந்த மாட்டு துன்புறும் நீங்க நினைச்சது உண்டா? ஜீவகாருண்யத்துக்கு எதிரானது இல்லையா? அதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்லுவாங்க? அது மனுஷன் தேவைன்னு வரும்போது செய்ய வேண்டியதான். அதான் இதுக்கும் பதில்.
தேவைன்னு வரும்போதுதான் சாப்பிடுறோம், விளையாட்டுக்காக கொள்றோம், தேவைன்னு வரும்போது சாப்பிடுறோம். அவ்வளவு வேணாம். ஒரு மாட்டுல வந்து டன்னு கணக்குல ஏற்றி இழுத்துட்டு போறீங்களா, அது என்ன ஜீவகாருண்யத்துக்கு எதிரானது இல்லையா? குதிரை வண்டி ஓட்டுறீங்களா, கொள்றது மட்டும்தான் ஜீவனை சித்திரவதை பண்றதா? வயல்ல வந்து கலப்பை வச்சு அமைக்க பாருங்களேன், இழுத்து பாருங்களேன் பார்ப்போம், தோள்பட்ட பிஞ்சு போயிடும். அழுத்திக்கிட்டு ஒரு மாட்டுல பூட்டிக்கிட்டு இழுக்கிறீங்களா, லோடு இழுக்கிறத விட அது கடுமையான கஷ்டமான வேலை. இந்த அந்த சேறு சகதியில இறக்கி விட்டு அந்த மண்ணை பிரட்டுறது, தோல் புஜத்தினுடைய வலிமையை கொண்டு மாடு பிரட்டுற அளவுக்கு அதுக்கு வேலை வாங்குறீங்களே, இதுக்கு எதிராக அந்த ஜீவகாருண்யத்துக்காரங்க ஏதாவது செய்வாங்களா? அவர் வீட்டுல வயல் இருந்துச்சுன்னா உழவு பண்ணாம செய்வாரா? அவர் வந்து விவசாயம் பண்ணுவாரா? பண்ண மாட்டாரு. மாட்டு வண்டிகள் ஓட்டாம இருப்பாரு அவரு? அப்ப என்ன பாக்குறோம்? ஜீவகாரியங்கிற பேர்ல சும்மா தேவையில்லாத ஒரு போலித்தனமான ஒரு போர்வையை போத்திருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல விஞ்ஞான ரீதியா நம்ம எடுத்து பார்த்தோம்னு சொன்னா, உணவுகள்ல ஒவ்வொரு வகையான உணவுல ஒவ்வொரு விதமான சக்திகள் இருக்கு. சில பேருக்கு அது தேவைன்னு இருக்கும். ஏன்னா கண் பார்வை குறைவு, என்னை மீன் சாப்பிடுன்னு கம்பல்சரியா டாக்டர் சொல்றாரு. நான் சைவம் தான் சாப்பிடுவேன்னு சொல்லிட்டு எங்க அண்ணன் நாங்க எடுத்துக்கிற முடியுமா? நீ மீன் சாப்பிடணும். ஏன் ஒவ்வொருத்தருடைய எதுக்காண்டி எல்லாரும் மீன் சாப்பிட முடியாது, எல்லாரும் கறி பிடிக்காது, கொலஸ்ட்ரால் அதிகமா இருந்தா கறி சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு கட்டம் இருக்குது. அப்ப எல்லா உணவும் எல்லாருக்கும் அனுமதிங்க. அவரவருடைய உடலுக்கு தேவையான உணவை அவரவர் எடுத்து சாப்பிட்டுக்குவார், அந்த சுதந்திரம் கொடுக்கணும். அதனால இந்த ஒரு அடிப்படையில் நம்ம செஞ்சு பார்க்கணும். இது எல்லாத்துக்கும் மேல உலகத்துல பல பகுதிகளில் மனிதர்கள் வாழ்றாங்க. இந்த பல்கேரியா மாதிரி துருவ பிரதேசங்கள்ல வாழ்றாங்களே, அங்க எந்த பயிர்களுமே உற்பத்தி ஆகாது. அங்கேயும் மனிதர்கள் எஸ்கிமோக்கள் வாழ்றாங்களே, அங்கெல்லாம் வந்து எந்த பயிர் பச்சையெல்லாம் இருக்காது. அங்க கடல் தண்ணி தான் இருக்கும். அது பனி பிரதேசம் உறைஞ்சு போயிருக்கும். அதுல ஓட்டையை போட்டு மீனை பிடிப்பான். மீனை தான் சுட்டு திங்க முடியும், வேற ஒண்ணும் அவனை திங்க முடியாது. அவன்கிட்ட போய்கிட்டு நீ சைவம் தான் சாப்பிடணும்னு ஆள் காலி ஆயிருவான், கிடைக்காது. சைவம் தான் சாப்பிடணும்னு சொன்னா அவன் ஆள் அவுட் ஆயிருவான். அப்ப இந்த உணவு விஷயத்துல இது கம்பல்சரியா சாப்பிடணும் Islam ஏதாவது உற்பத்தி கட்டளை இருக்கு, அப்படி அனுமதிச்சிருக்கு. அதாவது உணவுகளை பொறுத்த வரைக்கும் எல்லாம் உனக்கு அனுமதி வேணுங்கிற சாப்பிட்டு போ. குறிப்பிட்ட சில பன்றி, நாய் இது மாதிரி பிராணிகளை தவிர்த்துக்க, அதுல மனுஷனுக்கு கேடு இருக்குது. மத்த எல்லாத்தையும் நீ சாப்பிட்டுக்கன்னு சொல்லி Islam வந்து ஒரு அனுமதி கொடுத்திருக்கு. இது வந்து நம்ம கூடாதுன்னு சொன்னோம்னு சொன்னா அப்ப இதையெல்லாம் தவிர்க்கணும். நீங்க கொசு மருந்து கூட அடிக்க கூடாது. கொசுவை சாவடிக்கிறீங்கல்ல, கொசு கடிக்கிறதுக்காக கொசு மருந்து அடிச்சு செத்து உழுவது பாக்குறோம். அநியாயம் இல்லையா? இரும்பு பவுடரை தூக்கி தூவி பண்றீங்க, கரப்பானுக்கு பேக்கான் போயிட்டு வாங்கி வச்சு கரப்பானை காலி பண்றீங்க, அது ஜீவனுங்க கொல்றது இல்லையா? அது பாட்டு போயிட்டு போய் விட வேண்டியதானே. எலிப்பொறி வச்சு எலியை பிடிக்கிறீங்க, விஷத்தை வச்சு எலியை காலி பண்றீங்க. அப்ப இதெல்லாம் செய்யக்கூடாது தானே. அந்த வயிற்றுல பூச்சி இருக்குன்னு மருந்தை குடிச்சு உள்ள உள்ள பூச்சி சாவடிக்கிறான் குழந்தைகளுக்கு. அப்ப நமக்கு கேடு தரும் போது எப்படி அழிக்கிறோமோ நமக்கு நன்மை தரும் போதும் அழிக்கலாம். மனிதன் பயன்பெறுவதற்காகத்தான் எல்லா உயிர்களும். இதை விளங்கிட்டோம்னு சொன்னா இந்த வாதமே தேவையே இல்லாம போயிடும். மனிதனுக்காகத்தான் எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு. மனித உயிரை மற்ற உயிர்களை சமமாக கூடாதுன்னு Islam சொல்லுது. இதுல ஒன்றும் தப்பே கிடையாது. தப்புன்னு சொன்னாங்கன்னா உன் தண்ணி கூட குடிக்காம இருக்குன்னு பதில் சொல்லணும்.
எல்லாத்துக்கும் ரொம்ப வக்கீல் படிச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். வக்கீல் போல நல்லா ஆராய்ச்சி பண்ணி பதில் சொல்றாரு. அப்புறம் நான் ரொம்ப நேரம் எடுத்துட்டேன், நிறைய கேள்வி நானே கேட்டேன், தோழெல்லாம் மன்னிக்கணும். கடைசியா ஒரே ஒரு கேள்வி, அதுக்கு அதுவும் நிறைய பேர் அதை டவுட்ஸ் கிளப்பினாங்க. என்னன்னா, இப்ப இந்து மதத்துல ராமர், கிருஷ்ணர், முருகன் சொல்றோம், எங்களுக்கு எல்லாம் ஒரு உருவம் இருக்கு. அதனால அது ஒரு கோவில், அந்த உருவம் வீட்டுல எல்லாம் உருவம் கிடையாது, பொம்மை கிடையாது. சோ அது ஒரு கல்லுல படிச்சு ஒரு கோவில் வச்சு கர்ப்பகிரகம் எல்லாம் பண்ணி ஒரு பெரிய இது பண்ணி அங்க கோவிலுக்கு போறோம் நாங்க. அதே போல கிறிஸ்டின்ஸ் கூட சர்ச்சின்னு பண்ணி அங்க இயேசு கிறிஸ்து போட்டு ஒரு ஃபார்மேஷன் பண்றாங்க. அந்த ஃபார்மேட் மேல அவங்க கோவிலுக்கு சர்ச்சைக்கு போறாங்க. நாங்க வந்து கோவில் இருக்கிறதுனால இந்த உருவமே இருக்கிறதுனால முருகன் சிவன் சொல்றதுனால கோவிலுக்கு போறோம். ஆனா உங்க இதுல என்னன்னா கடவுளுக்கு உருவமே இல்லைன்னு சொல்லிட்டீங்க. நான் கூட சில மாஸ்க்கு போயிருக்கேன், வெறுமை தான் இருக்கேன், அங்க எதுவுமே இல்ல. அது அப்படி இருக்கும்பொழுது அங்க வீட்லயே கொண்டாடலாமே. இவர் மாஸ்கினுடைய தத்துவம் என்ன?
அழகான கேள்வி கேட்டிருக்கிறாங்க. கேள்விக்கு முன்னாடி நம்மளை பத்தி நான் வக்கீல்லாம் படிக்க கிடையாது, படிக்கவே இல்லைனா அவர் படிக்காத ஆள் தான். வணங்குதா? 4ஆம் கிளாஸ் தாண்டாத ஆளு, படிச்சது இல்ல, வக்கீல் படிக்கவும் இல்லை, எந்த படிப்பும் படிக்கல. இப்ப அவங்க கேள்வி என்னன்னா, மற்ற மற்ற மதங்கள்ல எல்லாம் கோவில்கள்ல உருவங்கள் வச்சிருக்கிறாங்க, முருகன், கிருஷ்ணரு, விநாயகரு, இயேசு எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இப்ப Islam த்துல அது இல்லை. அது இல்லைங்கும் போது என் பள்ளிவாசல் வீட்டுல இருக்க வேண்டியானே, எதையாவது ஒண்ணு வச்சு வணங்குறதா இருந்தா தான் என்னுடைய அது ஒரு வழிபாட்டு தலம்னு வேணும். மாஸ்குடைய தத்துவம் என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. Islam த்தை பொறுத்த வரைக்கும் எங்க வேண்டாலும் தொழுகை நடத்தலாம். இன்று இங்க வந்திருக்கிறாங்க, இங்கேயே தொழுகை நடத்துவாங்க. தொழுகை டைம் வந்தவுடனே இங்கேயே தொழுகை நடத்துவாங்க. தொழுகை நடத்துவதற்கு வந்து இந்த மாஸ்க்கு போற தத்துவம் என்னன்னா, கூட்டமைப்பு தான் நோக்கம். வீடுகள்ல வந்து நான் தான் தொழுதுக்குருவேன், நான் என்னுடைய நேரத்துக்கு நான் தொழுதுக்குருவேன், நீங்க உங்க நேரத்துக்கு தொழுகை நடத்திக்கிருவீங்க. உங்களுக்கு எனக்கு அன்போ நெருக்கமோ பழக்கமோ ஏற்படாது. பள்ளிவாசலுக்கு ஒரு 5 நேரம் போகும் பொழுது பக்கத்துல அவன் நிப்பான், இவன் நிப்பான், என்னங்க சோமா இருக்கு, ஒருத்தர் ஒருத்தர் அறிமுகம், ஒருத்தர் ஒருத்தர் நெருக்கம்.